தொண்டை நாட்டில் அமைய பெற்றுள்ள திருப்போரூர் எனும் தொன்மையான இத்திருத்தலம் அறுபடை வீடுகளுக்கு ஒப்பான புகழ்பெற்ற திருத்தலமாகும். இத்தலம் சமரபுரி, போரியூர், யுத்தபுரி, செருவூர், போரிநகர், சமரப்பதி என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இங்கு வீற்றிருக்கும் முருகப்பெருமான் சுயம்பு வடிவாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். திருப்போரூரில் ஆகாய மார்க்கமாக முருகப்பெருமான் போரிட்டதாக சொல்லப்படுகிறது. மண்ணில் புதையுண்ட இக்கோயில் சிதம்பரம் சுவாமிகள் மூலமாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று பக்தர்களுக்கு அற்புதமாக காட்சி தருகிறார் முருகப்பெருமான். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இக்கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றி நாம் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம். திருப்போரூர் கந்தசுவாமி கோவில் தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் அமைந்துள்ளது. திருப்போரூர் கந்தசுவாமி கோவில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ் மொழியில் திருப்போரூர் என்ற தமிழ் சொல்லின் பொருள் புனித போரின் இடம் என்று கூறப்படுகிறது. அதாவது இங்கு பல போர்கள் நடைபெற்ற இடம் என்று குறிப்பிடுகிறார்கள். தற்போது இங்கு அமைந்துள்ள இத்திருக்கோயில் 300 வருடங்கள் பழமையானதாக கூறப்பட்டாலும் இந்த இடத்தில் முருகன் கோவில் புதைந்து காணப்பட்டதாக கூறப்படுகிறது. பல்லவ மன்னவர்கள் காலத்திலேயே இந்த கோவில் எழுந்ததாக வரலாறும் உள்ளது. 13வது நூற்றாண்டில் பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டில் இந்த ஊர் தொண்டை நாட்டில் ஆமூர் கோட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் என்று குறிப்பிடுகிறார்கள். விக்கிரம சோழன் ஏற்படுத்திய நிபந்தங்களையும் விஜயகண்ட தேவர் நந்தா விளக்குகளாக பொன் கொடுத்ததையும் அறிவிக்கும் கல்வெட்டுகள் இங்குள்ள தெய்வானை சன்னதியின் சுவர்களில் காணப்படுகின்றன. இவைகளே இக்கோயில் பழமையான கோயில் என்பதற்கு சான்றுகளாக உள்ளன. இந்த ஊருக்கு அந்த நாட்களிலேயே சமரபுரி என்ற பெயரும் இருந்து வந்துள்ளது. இந்த கோயிலை விட இங்குள்ள முருகனை பற்றி சிதம்பர சுவாமிகள் பாடிய திருப்போரூர் சன்னதி முறை என்ற பிரபந்தம் சிறந்த இலக்கிய பிரசித்தி உடையது. இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் செய்தவரும் இவரே. கந்தபுராண கூற்றுப்படி முருகப்பெருமான் 3 இடங்களில் அசுரர்களை எதிர்த்து போரிட்டார் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. திருச்செந்தூரில் கடல் மார்க்கமாகவும், திருப்பரங்குன்றத்தில் நில மார்க்கமாகவும், திருப்போரூரில் ஆகாய மார்க்கமாகவும் போரிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்திலேயே முருகப்பெருமான் தாரகாசூரனை போரிட்டு வென்றதாக பக்தர்களால் நம்பப்படுகிறது. தொண்டை நாட்டில் அமைய பெற்றுள்ள திருப்போரூர் எனும் தொன்மையான இத்தலம் அறுபடை வீடுகளுக்கு ஒப்பான புகழ்பெற்ற கோவிலாகும். இத்தலம் சமரபுரி, போரியூர், யுத்தபுரி, செருவூர், போரிநகர், சமரப்பதி என பல பெயர்களால் குறிப்பிடப்படுகிறது. 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மீனாட்சி அம்மன் அருள் பெற்ற தவநாணி சிதம்பர சுவாமிகள் பனங்காடாய் கிடந்த இப்பகுதியில் இத்திருக்கோவிலை நிர்மாணித்துள்ளார். இத்திருக்கோவிலின் அருகில் இருந்த வள்ளையார் ஓடை திருக்குளமாக திருத்தம் செய்யப்பட்டது. இக்குளம் வற்றாத பெருமை உடையது. அருகில் உள்ள கண்ணுவர் பேட்டையில் சிதம்பர சுவாமிகள் திருமடம் அமைய பெற்றுள்ளது. சிதம்பர சுவாமிகள் இத்திருக்கோவில் முருகப்பெருமானை புகழ்ந்து 726 பாடல்கள் திருப்போரூர் சன்னதி முறை என அற்புதமாக பாடியிருக்கிறார். இங்குள்ள அருள்மிகு கந்தசுவாமி, வள்ளி, தெய்வானை மூலவர்கள் மூவரும் சுயம்பு வடிவாக மக்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். இங்குள்ள மூலவருக்கு அபிஷேகம் எதுவும் செய்யப்படுவதில்லை. புனுகு சட்டம் மட்டுமே சாற்றப்படுகிறது. மூலவர் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மூலவர் சன்னதியில் அபிஷேக ஆராதனை செய்யப்படுவதற்காக வள்ளி, தெய்வானை, முருகன் சிலைகள் சிறிய வடிவில் ஒரு பீடத்தில் ஆதிகுரு சிதம்பர சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீ சக்கர ஸ்தாபனம் எனப்படும் ஸ்ரீ சக்கரம் ஒன்றும் தவநாணி சிதம்பர சுவாமிகளால் நிறுவப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. திருப்போரூரில் இந்த ஸ்ரீ சக்கரத்திற்கு செய்யப்படும் வழிபாடு முறைகள் சக்தி வாய்ந்ததாக பக்தர்களால் கருதப்படுகிறது. இத்திருக்கோவில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூவகை சிறப்பும் பெற்ற சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இக்கோவிலின் தலவிருட்சம் வன்னிமரம். குழந்தை பேறு இல்லாதவர்கள் வன்னிமரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொள்கின்றனர். முருக பக்தர்கள் மொட்டை போட்டு காவடி மண்டபத்தில் காவடி எடுத்து அலகு போட்டு மாட வீதியில் ஊர்வலமாக வந்து உற்சவருக்கு அபிஷேகம் செய்கின்றனர். கருவறையில் உள்ள முருகன் கிழக்கு நோக்கி இருந்தாலும் கோவிலின் பிரதான வாயில் தெற்கு நோக்கியே இருக்கிறது. இந்த வாயிலை கடந்து வெளிப்பிரகாரத்தில் உள்ள கோபுர வாயிலையும் கடந்தே முருகன் சன்னதிக்கு செல்ல வேண்டும். மூலவர் முருகன் பனையடியில் புதைந்து காணப்படுகிறார். ஆதலால் புற்றிடங்கொண்ட அந்த பெருமானுக்கும் அவர் துணைவியாருக்கும் புனுகு சட்டமே சாத்தி அலங்காரம் செய்கின்றனர். இங்குள்ள மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. இந்த மூல மூர்த்திகளுக்கு முன்னால் மிக சிறிய வள்ளி தெய்வானை சிலைகளும் கந்தனை உருவாக்கி அருகில் அமைத்து உள்ளனர். முருகப்பெருமானின் கரங்களில் உடம்பிடி, குளிசை முதலிய ஆயுதங்கள் கிடையாது. தூக்கிய திருக்கரங்களிலே ஜப மாலையும் கமண்டலமுமே காணப்படுகின்றன. இங்குள்ள முருகன் பிரணவ பொருள் அறியாத பிரம்மனை சிறையில் அடைத்த பின் தானே சிருஷ்டி தொழிலை மேற்கொண்டதாக புராணங்களில் கூறப்படுகிறது. இங்கே வள்ளியும் தெய்வானையும் மூலவர் சன்னதி அருகில் இருந்தாலும் அவர்களுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைய பெற்றுள்ளன. இக்கோவில் 24 தூண்களோடு கூடிய பெரிய மண்டபம் அழகாக இருக்கிறது. ஒவ்வொரு தூணிலும் ஒரு கையில் கேடயமும் ஒரு கையில் வாளும் உடைய நவவீரர் முதலியோரது சிற்பங்கள் அழகாக அமைய பெற்றுள்ளன. இது போர் புரிந்த ஊர் ஆதலால் சூரபத்மனின் துணைவர்களான அசுரர்கள் போருக்கு சென்றபோது அவர்களை இங்குதான் முருகப்பெருமான் போர் புரிந்து வென்றார். ஆகையால் சமரபுரி முருகன் சன்னதியில் இந்த வீரர்கள் அனைவரும் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டு அழகாக நிறுத்தி இருக்கிறார்கள். திருப்போரூர் முருகன் கோவில் ஓம்கார அமைப்பில் அமைந்த அற்புதமான திருத்தலம். முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு வெளியேறும் போது சன்னதியில் இருந்து பார்த்தால் முன்னே தரிசித்து செல்பவர்களை பார்க்க முடியாதபடி மிக அற்புதமாக கட்டிடக்கலை அமைய பெற்றுள்ளது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.